எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நான் கொடுக்க போறது, நான் இதுவரைக்கும் குர்ஆன் ஓதுவோமா என்ற பாடத்தை பாடம் 55 வரைக்கும் நான் கொடுத்துட்டேன். இது வரைக்கும் உங்களுக்கு எழுத்துக்களை என்னுடைய வீடியோவை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க நீ உங்களுக்கு எழுத்துக்களை இப்ப கண்டுபிடிக்கிறது ஈஸியா இருக்கும்னு நான் நம்புறேன். அதற்கு allahpodhumanavan. அதனால இப்ப என்ன யோசிக்கிறேன்னா, இன்னும் கொஞ்சம் எளிய முறையில இன்னும் கொஞ்சம் எளிமையாக்கலாமே குரானை நல்லா ஓதுறதுக்குன்னு சொல்றதுக்காக வேண்டி அடுத்த வாரத்துல இருந்து வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை 2 நாள்ல இந்த டைம்ல லைவ்ல கொடுக்கலாமா சொல்லி தரலாமா சொல்லிட்டு நான் யோசிக்கிறேன். ஏன்னு சொன்னா எனக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு இல்ல, அதே போல லைக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கூட எனக்கு இல்ல. ஆனா இல்ல கமெண்ட் பண்ணீங்கன்னா அட்லீஸ்ட் நான் புரிஞ்சுப்பேன். இன்னும் எப்படியெல்லாம் எளிய முறையில உங்களுக்கு என்னால கொடுக்க முடியும் சொல்லிட்டு என்னால கொஞ்சம் எளிமையா ஆக்கலாமேன்ற ஒரு நம்பிக்கையில தான் இந்த பதிவை நான் பதிக்கின்றேன். பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைவ்ல நான் சொல்லி தரும்போது கண்டிப்பாக நீங்க இது வரைக்கும் நான் சொல்லி கொடுத்தது பார்த்து எழுத்த கண்டுபிடிச்சிருப்பீங்க இல்லையா? இப்ப உங்களுக்கு கண்டுபிடிக்க எழுத்தை கண்டுபிடிக்க முடியும். இது வரைக்கும் நான் சொல்லி கொடுத்ததுல இருந்து உங்களால எழுத்த கண்டுபிடிக்க முடியும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இது வரைக்கும் பார்த்து உங்களால கண்டுபிடிக்க முடியும் இல்லையா? அதே போல லைவ்ல நான் கொடுக்கும் போது உங்களால நீங்க காதுல கேட்டு நீங்க அந்த எழுத்தை ஓத ஆரம்பிச்சிருவீங்க. அப்ப அந்த ஒரு தைரியம் நம்மளால ஓத முடியுங்கிற ஒரு கட்டத்துக்கு நீங்க வந்துருவீங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால வேண்டிதான் இந்த ஒரு இது. அதனால கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன சிரமம், எங்க எந்த இடத்துல உங்களுக்கு புரியல அந்த மாதிரி நீங்க சொன்னீங்களா, ஏன்னா நான் அறிந்த முறையில எனக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்த முறையில நான் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பேன் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? அதாவது குர்ஆன் என்பது நம்மளுடைய மன்னரை வாழ்க்கைக்கு மிகவும் இன்றியமையாதது. அதாவது எப்படின்னா, நம்ம கூடயே வந்து நம்மளுடைய அந்த இருட்டு அறைக்குள்ள நம்ம கூடயே இருந்து நம்மளுக்கு துணையாக, பேச்சு துணையாகவும் ஆறுதலாகவும் நம்ம கூடவே இருப்பாங்க இல்லையா? அந்த குர்ஆன் ஒரு அழகிய உருவெடுத்து இருப்பாங்க இல்லையா? அதனால வேண்டிதான் அந்த குர்ஆனை நம்ம ஓத கத்துக்கலாமேன்ற ஒரு நம்பிக்கையில தான் நான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இதுவரைக்கும் என்னுடைய பாடத்தை கவனித்து வந்த அனைவருக்கும் allahpodhumanavan. உங்களுடைய முயற்சிகள் வீணாகாது, அதனால கவலைப்பட வேண்டாம். நீங்களும் மனதிடத்துடன் குர்ஆன் ஓத ஆரம்பிக்கலாம் என நான் நம்புகின்றேன். நீங்கள்?